ஹலோ வீவர், chinna marumagal new promo. Tamil Selvi உண்மையை சொன்னதுனால ராஜாங்கம் ரொம்பவே கோவப்பட்டு சைலண்ட் ஆயிடுறாங்க. உடனே என்னை மன்னிச்சிருங்க மாமா, எனக்கு வேறு வழி தெரியல, அதனால தான் இப்படி ஒரு பொய்யை சொல்ல வேண்டியதாக போச்சுன்ட்டு தமிழ் செல்வி ஃபீல் பண்ணுறாங்க. என்கிட்ட நீ இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிருக்கல, உன் மேலே நான் எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்ச தமிழ் செல்வின்றாங்க. இனி எந்த ஒரு தப்பு பண்ண மாட்டேன், உண்மையாக இருப்பேன்னு நினச்சேன், ஆனால் இந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நான் உன்னை என் மருமக இல்லை என் மக மாதிரி நினச்சேன், ஆனால் நீ இப்படி பண்ணிட்டேம்மான்றாங்க. உடனே தமிழ் செல்வி என்னை மன்னிச்சிருங்க, ஆனால் இனிமேலும் நான் எந்த ஒரு தப்பு பண்ண மாட்டேன் மாமா, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்கன்றாங்க. உங்களுக்கு இது ரொம்ப பெரிய கஷ்டமாக தான் இருக்கும்னு தெரியும், ஆனால் நீங்கள் என்ன முடிவெடுக்கிறீங்களோ அதுக்கு நான் கட்டுப்படுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த இடத்துல சேதுக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா தமிழ் செல்வி இப்படி ஒரு விஷயத்தை பண்ணுவாங்கன்ட்டு அவங்க எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. அவங்களால அதை தாங்கிக்கவே முடியல, அந்த அளவுக்கு ரொம்பவே கஷ்டமாக போயிடுது அவங்களுக்கு. உடனே வந்து சேது ரொம்ப உடஞ்சி போயிட்டாங்க. சேது கிட்ட தமிழ் செல்வி எவ்வளோ பேசினாலுமே சேது எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே பண்ணுறதில்ல. அடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் சேது என்ன பண்ண போகிறாங்க, அதாவது தமிழ் செல்வியை தன் மனைவியால் எடுத்துக்க போகிறாங்களா, இல்லை ஒரு நிமிஷம் கூட நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, எனக்கு இந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொல்லிட்டு சேது வீட்டை விட்டு துரத்து போகிறாங்களா, இல்லை ராஜாங்க இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழணும், எப்படி எப்பயாச்சும் உண்மையை சொன்னியம்மா, நீங்கள் சந்தோஷமா இருங்க, இனி எந்த காரணத்தை கொண்டும் வீட்டை விட்டு போகக்கூடாது, இனிமேலும் நீ எந்த ஒரு பொய்யும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து வீட்டில் இருக்க வைக்க போகிறாங்க. என்ன மாதிரியான ட்விஸ்ட் வரப்போகுதுன்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.